எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் தை நோம்பி, எங்கள் ஊரில் தை நோம்பின்னு சொல்லுவாங்க. தை பொங்கல், தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தை திருநாள், தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. எங்கே வழி பிறக்குது பார்ப்போம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன யாரையும் காணோம். பாண்டியன், ஏ தம்பி நல்லா இருக்கிறியா தம்பி? ரொம்ப நாள் ஆச்சு இப்படி பார்க்குற தம்பி. நல்லா இருக்கிறியா தம்பி? நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பேசி ரொம்ப நாள் ஆச்சு. அக்கா லைவே வர்றதில்ல. கொஞ்சம் வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோமா, வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் லைவெல்லாம் வர்றதே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேனா, அதனால சரி லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். தம்பி நல்லா இருக்கியா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கே? ஒரு கமெண்ட்டே காணும். நாராயண நாராயண. இரவு வணக்கம் சிஸ்டர். இரவு வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? இன்னும் 10 வருஷம் கழித்து லைவ் போடலாம். சாரி தம்பி, போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால் போடுறதே இல்லை. கொஞ்சம் வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோமா, வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால லைவ் போடவே முடியறதில்ல. நானும் நினைப்பேன் கிடைக்கிற டயத்தில் லைவ் போடலான்னு, லைவ் போட முடியறதில்ல. அதனால் விட்டுறது, வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிக்கிறது. அப்புறம் தம்பி நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் போகுதா? நல்லா போகுதா? நாரதர் நல்லாயிருக்கு. இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வணக்கம். அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் பொங்க வச்சாச்சா? பொங்கல் வச்சு 3 நாள் தொடர்ந்து பொங்கல். நாங்களும் பொங்கல் வச்சோம் நேற்று பட்டி, நேற்று இல்லை, எஸ் நேற்று பட்டி, அதே மறந்துட்டேன். என்ன தொடர்ந்து 2 நாள் பொங்கல் வச்சோமா, அதனால் ஞாபகம் இல்லை. நேற்று தான் மாடெல்லாம் கழுவி விட்டு பெயிண்டெல்லாம் அடிச்சு விட்டு மாட்டுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி சூப்பராக பண்ணாங்க. சாரி சரி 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 அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? ஆ சாப்பிட்டு தம்பி, இப்போ தான் சாப்பிட்டு தான் உட்காந்துருக்கேன். சாப்பிட்டு தான் கொஞ்சம் டைம் கிடச்சிது, அந்த டயத்தில் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து லைவ் போட்டேன்.
இனிமேல் லைவ் போட வாய்ப்பு இருக்கா அக்கா? கண்டிப்பாக போடும் தம்பி, போடுவேன், ட்ரை பண்ணுறேன். ஒரு சந்தன காட்டு கொன்னை. ஹாய் பாசமலர் தங்கச்சி. ஹாய் அண்ணா, வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பொங்கல் எல்லாம் எப்படி போச்சு எல்லாத்துக்கும்? நல்லா போச்சா? எங்களுக்கு நல்லா போச்சு வருஷம் வருஷம். ஹாய் அக்கோ, ஹாய். 2K கடைசி வரை காதலர்களை வேடிக்கை பார்த்தே வாழ்க்கை முடிந்துரும் போல. அச்சச்சோ, அப்படியா? என்னாச்சு? அப்புறம் என்ன? வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ இருக்குது அக்கா? வாட்ச் ஹவர்ஸ் 1000 தான் இருக்குது தம்பி. Single life, okay okay. Life பிடிக்கலையா? அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது தம்பி. நம்ம வாழ்கிற வாழ்க்கை நம்ம தான் வாழணும். தங்கச்சி எனக்கு ஜாலியாக போச்சு. ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா. எல்லாத்துக்கும் ஜாலியாக தான் இருக்கும். பொங்கல்னால் அது பெரிய ஸ்பெஷலே. Age 23, joker life. ஓ ஓகே ஓகே. ரொம்ப மிஸ் பண்ணுற அக்கா. நானும் தான் தம்பி, ரொம்ப நாள் ஆச்சு. நான் யோசிப்பேன், செல் எடுத்து வீடியோ பார்க்கலையெல்லாம் யோசிப்பேன். அப்புறம் லைவ் போடுறது இல்லையா, அதனால் தெரியறதில்ல. சாரி தம்பி. 90s kids நிம்மதி என்று தெரியாமல் நிம்மதியாக இருந்த நாட்கள். சில்ட்ரன் எஸ் எஸ், ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை. தங்கச்சி ஏன் இத்தனை நாட்கள் லைவ் வரல? வரலங்க, கொஞ்சம் வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்னா அதனால் லைவ் வர இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் இடையில எல்லாம் லைவ் வந்தேன். ஆனால் அந்த டயத்தில் அதுக்கப்புறம் வர முடியல. கொஞ்சம் வேலை இருக்குது, இன்னுமே வேலை இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ அக்கா, அதனால் லைவ் வந்துட்டேன். ஆசைப்படுவதை மறந்து விடு, ஆனால் ஆசைப்பட்டதை ஆசைப்படுவதை மறந்து விடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடு. ஓ ஓகே ஓகே. என்ன என் வயசு பசங்கள் எல்லாம் குட்டிகளோடு இருக்கிறாங்க, நான் மட்டும் பூனை குட்டி. அப்படியா? அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் தம்பி. நமக்கும் காலம் மாறும். கண்டிப்பாக நம்ம உங்களுக்கும் கல்யாணம் நடக்கும். Okay, all the best. சிங்கிளாக இருக்கிறேன் என்று பெருமைப்படுறேன். ஜோடியாக இருக்கிற லைஃப் எப்போவுமே கூண்டில் தான் அடப்பட்டு கிடக்கும். ஆனால் தனியாக இருக்கிற கால் என்றைக்குமே சுதந்திரம். அப்படியல்ல அப்படியல்ல கண்ணு, அப்படியல்ல. அது ஒரு எப்படி சொல்கிறது, லைஃப், கல்யாண வாழ்க்கை அது நல்லா தான் இருக்கும். அது கொண்டு போகிறது இருக்குது லைஃப்.
மோட்டிவேஷனாக சொல்லுங்க அக்கா. கண்டிப்பாக. பேபிகள்லாம் எல்லாம் எப்படி இருக்காங்க அக்கா? பாப்பா இன்னைக்கு கோயிலுக்கு போயிருக்காங்க, சபரிமலை கோயிலுக்கு போயிருக்கிறாங்க, வந்துட்டுருக்காங்க இன்றைக்கி. அதனால தான் இவ்வளோ டயத்தில் உட்காந்து லைவ் போட்டிருக்கேன். அவங்க வருவாங்க, அவங்க வர வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். படுத்தேன்னா தூங்கிடுவேனா, அந்த டயத்தில் லைவ் போட்டுக்கலான்னு லைவ் போட்டு உட்காந்துருக்கேன் தம்பி. பாப்பா எங்கள் வீட்டுக்காரெல்லாம் தை 1க்கு கோயிலுக்கு போனாங்க, இன்றைக்கி வந்துட்டுருக்காங்க, இப்போ வந்துட்டுருக்காங்க. சிறுவழியில் தான் போனாங்க, வந்துட்டுருக்குறாங்க. வழி கூட மனுஷன் அளவைக்கு சில சமயம் அந்த வறுமை அழிச்சு விடும். வறுமை நம்ம கொண்டு போகிறத பொறுத்தா இருக்குது தம்பி, நம்ம கொண்டு போகிறத பொறுத்து இருக்குது. சமைக்கும்போது அம்மாவின் அருமை, சம்பாதிக்கும் போது அப்பாவின் அருமை தெரியும். உண்மைதான், நீங்கள் சொல்கிற பாயிண்டெல்லாம் உண்மைதான். நம்மளோட உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக நம்ம முன்னாடி வந்துடலாம், கண்டிப்பாக அது உண்மை. ஓகேவா? காசு வந்தால் காக்கா கூட கலர் ஆகும். அக்கா தங்கச்சி யாரும் இல்லை. அச்சச்சோ, அப்படியா? சரி விடு தம்பி, ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அக்காவா தங்கச்சியாக நான் இருக்கிறேன். வேலையை தேடு, சேலையை சேலை தேடு, அப்படியெல்லாம் இல்லை தம்பி. தங்கச்சி வீட்டு வேலை எப்படி போகுது அண்ணா? சூப்பராக போயிட்டுருக்குது. எங்கள் வீட்டுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. வந்தது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காங்கிரீட் போட்டால் வேலை ஃபினிஷ். லைவில் வர்றாங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க, கண்டிப்பாக லைக் போடுங்க, லைக் போட மறந்துடாதீங்க. தளபதி வணக்கம். வணக்கம் தங்கச்சி. ஹேர் ஸ்டைல் சூப்பராக இருக்கும். ஓ thank you. சாரிக்கா. ஏன் தம்பி சாரி சொல்கிறீங்க? என்னாச்சு? ஒய் ஒரு சந்தான காட்டுக்கும். தங்கச்சி பொள்ளாச்சியில் என்ன இடம்? பொள்ளாச்சியில் எந்த இடம்னா பொள்ளாச்சி கோட்டூர் சங்கம்பாளையம் சொல்லுவாங்க அண்ணா. எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நோம்பியெல்லாம் எப்படி போச்சு? தை தை. நான் சோழ தேசத்தில். வாவ், ஓகே ஓகே, சோழ தேசத்துலேருந்து வருகிறேன். உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? நான் நலம். ஓ சூப்பர். நான் நலம். எங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனைமலை போகிற வழியா? ஆமாண்ணா ஆமாண்ணா. என் கமெண்ட் நல்லா படிங்க அக்கா. Sorry sorry my brother. Oh சரிங்க அக்கா. சாரி தம்பி, sorry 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 இல்லைக்கா, சரிங்க அக்கா. ஓகே. ஏதோ குடு குடுன்னு ஓடிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல. My name is Billa. Hi hi. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்க்கா? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? அம்மா வீட்டில் தான் ஸ்பெஷல். நாங்கள் கோயிலுக்கு போயிருக்கிறதுனால நோ மட்டன் சிக்கன். இன்றைக்கி எல்லா வீட்லேயும் மட்டன் சிக்கன் அது இது நிறைய ஸ்பெஷல். ஆனால் நாங்கள் ஒன்றும் எடுக்கலை. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் எடுப்போம் தம்பி. எடுத்து சாப்பிட்லான்ட்டு இருக்கோம். லைக் போட்டேன், thank you. தங்கச்சி தை அமாவாசைக்கு மாசாணியம்மன் கோயிலுக்கு வருவேன், முடிந்தால் உங்கள் ஊருக்கு வருகிறேன். ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா. ஹேர் சாப்பிட்டியா? ஓ சாப்பிட்டனே. பொள்ளாச்சி. கலர் அடிக்குதா? Thank you. மறக்காமல் லைவ்ல இருக்கீங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க, ஓகேவா? அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? Thank you thank you thank you. தங்கச்சி சுடிதார் கலர் அடிக்குது அப்படியா? தங்கச்சி இந்த கலர் எனக்கு பிடிக்கும். ஓ thank you.
பொள்ளாச்சி ராஜி, ராஜியா? ராஜி சொல்லி ஒருத்தவங்க லைக் போடுறாங்க, அவங்கள தெரியுமா உங்களுக்கு? பொள்ளாச்சி ராஜி சொல்லி தெரியலங்க, எனக்கு தெரிலங்க, யாருன்னு சொல்லுங்கள். ராஜியா? ராஜி சொல்லி ஒருத்தவங்க லைக் போடுறாங்க, அவங்கள தெரியுமா உங்களுக்கு? தெரியல பிரதர், தெரியல யாருன்னு. தெளிவாக சொன்னீங்கன்னா புரியும். யாராச்சும் தெரிஞ்சுவீங்களா இருக்காங்களா என்னன்ட்டு. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ, thanks. ஒரு சந்தன காட்டுக்கு. பொள்ளாச்சியில் எந்த கிராமம்? பொள்ளாச்சியில் எந்த கிராமம் என்றால் பொள்ளாச்சியில் தென்சங்கம்பாளையம் என்கின்ற கிராமம். அக்கா உங்கள் பேர்? என் பேர் யோகேஸ்வரி. மறக்காமல் லைவில் இருக்கீங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. தங்கச்சி தினமும் லைவ் இருக்குமா? அண்ணா சொல்ல முடியாது, லைவ் போட்டால் தான் போடுவேன். ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்கனால லைவ் போட முடியறதில்ல, அதனால தான். அக்கா நீங்கள் அந்த ஒரு நான் பொள்ளாச்சி பாலமுருகன், பொள்ளாச்சி அண்ணா, பொள்ளாச்சி. லைவ் இருக்குமா? இருக்கும், முடிஞ்சால் போடுவேன், இல்லைன்னா இல்லைண்ணா. உண்மையிலே நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படியா? Thanks bro, thanks. ஓ சாப்பிட்டாச்சு, நீங்களாம் சாப்பிட்டாச்சா? ஹாய் வணக்கம் மணிகண்டன், ஹாய் வணக்கம், welcome my channel. வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இல்லை எப்படி இருக்கீங்க? Welcome லைவ்ல இருக்கிறீங்க, வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க.
முத்து ஹாய். என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு தாங்க. எனக்கு பொங்கலுக்கு லீவ் இல்லை அக்கா. அப்படியா? அச்சச்சோ. சில பேருக்கு அப்படித்தான் தம்பி, லீவ் விட மாட்டாங்க. நீங்கள் பொங்கல் வச்சிங்களா? அம்மா எல்லாம் வச்சாங்களா? எப்படி சாப்பிட்டீங்களா? அப்படியே நீங்கள் வேலை செய்கிற பக்கம் பொங்க வச்சுருப்பாங்களே. லீவ் கொடுக்கலன்னா லீவ் எடுத்துக்கணும். எல்லா நாளும் வேலைக்கு தானே போகிறோம். இது ஃபங்க்ஷன் டைம் வீட்டில் இருந்து அழகாக பொங்க வச்சு சாமி கும்பிட்டு நிம்மதியாக இருக்கலாம். நீங்கள் தினமும் லைவ் போட்டால் மட்டும் சீக்கிரம் ரீச் ஆகும். ஆமாம் தம்பி, ஆனால் லைவே போட முடியறதில்ல, எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. நானும் கண்டிப்பாக நாளையிலேருந்து லைவ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? சக்கரை பொங்கல் கிடைச்சதா? ஓ சூப்பர் சூப்பர். எல்லா வீட்லேயும் சக்கரை பொங்கல். இன்றைக்கி பூ பொங்கல் இல்லை, பொன் குழந்தைங்க இருக்கிறவங்க வீட்டில் நிறைய பேர் வைப்பாங்க. நானும் கண்டிப்பாக வைப்பேன். எனக்கு பொண்ணு பாப்பா இருக்கிறா. ஆனால் பட் அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க, இன்றைக்கி வந்துட்டுருக்காங்க. நாளைக்கு மணப்பொங்கல், பூப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், 3 பொங்கலும் சூப்பராக அழகாக வச்சு சாமி கும்பிட்டு கும்பிடணும். ஏன்னா மாலை போட்டிருக்கால வந்து பொங்கல் வைக்கக்கூடாதுன்னாங்க, அதனால் பொங்கல் வைக்கல. நாளைக்கு இன்றைக்கி நைட்டு வந்துடுவாங்களா, காலையில் பொங்கல் வச்சு ஐயப்பனுக்கு ஒரு பொங்கல், என் பொண்ணுக்கு ஒரு பொங்கல், அப்புறம் மணப்பொங்கல், இது மூணும் வைக்கணும். நாளைக்கு வைப்பேன். சூப்பர் அக்கா.
கிளைமேட் எப்படி இருக்கு? கிளைமேட் கொஞ்ச நேரம் மழை பெய்யற காலையில் 6 மணிக்கு நல்ல மழை தம்பி. எங்கள் ஊரில் பொள்ளாச்சியில் காலையில் 6 மணிக்கு ஒரு 20% மழை இருந்திருக்கும். அப்புறம் மத்தியானம் வெயில் போட்டு கொளுத்தி தள்ளுச்சு. சாயந்தரம் 3 மணிலேருந்து லேசாக குளிர். 3 கிளைமேட். அதாவது இந்த டயத்தில் தான், இந்த தை மாதத்துல தான் வந்து நம்ம கிளைமேட் எப்படி எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு தெரிஞ்சு. வந்துட்டுருக்குறாங்க தம்பியோ, வந்துட்டுருக்குறாங்களாமா, வந்துட்டுருக்குறாங்களாமா.
எங்க வந்துட்டாங்க?
இங்கே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கோயிலா?
ஆ, வந்தது இங்கே வருவாங்க. ஆ.
தூங்கிட்டானா பையன்?
ஓ, தூங்கிட்டானே. இப்போ இங்கே குளிரா? ஆமாம், குளிர் தான். அச்சோ, நானும் குளிருக்கு நடுங்குவேன் தம்பி. இங்கே குளிர் ஆரம்பிக்குது. குளிர் கண்டிப்பாக இருக்குது. அதாவது மார்கழியில் பயங்கர குளிராக இருந்துச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக இந்த 2-3 நாளாக தான் வந்து குளிர் அவ்வளோக்கு இல்லை. மழை பெய்யுதில்ல, மழை லேசாக தூறினாலே குளிர் அவ்வளோக்கு இருக்காது. நல்லாயிருக்கும் கிளைமேட். 3 கிளைமேட்டு பார்க்கலாம் நம்ம இந்த தை மாதத்தில். எப்படின்னா ஒரு நேரம் வெயில், ஒரு நேரம் மழை, ஒரு நேரம் குளிர், மூணுமே பார்க்கலாம். ஒரு சந்தன காட்டுக்குள்ளே. சரி, ஓகே. சித்திரை மாதம் மதுரைக்கு வாங்க அக்கா. கண்டிப்பாக முடிஞ்சால் கண்டிப்பாக வரேன் தம்பி. ரொம்ப ஆசை தான் மதுரை வரணும். திருநெல்வேலி இந்த அது என்னது டக்குன்னு வரமாட்டேங்குது. டக்குன்னு எனக்கு அந்த ஊர் வரமாட்டேங்குது. அந்த ஊருக்குள்ளே போகணுன்னு ரொம்ப ஆசை, போக முடியல. சரிக்கா, ஓகே ஓகே, சரி. ஓ அன்பு ஹாய், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. என்ன கடையில் ஆளே இல்லை போல். என் பையன் தூங்கி எந்திரிக்கிறான்.
குளிர். இப்போ தான் லைவ் வந்தீங்க, அதுக்குள்ளே போகிறீங்க அக்கா. ஆமாம் தம்பி, என் பையன் பேர் எந்திரிக்கிறானா, தூங்கிட்டு இருந்தால் எந்திரிச்சிட்டான். நான் ஊருக்கு வந்துட்டேன் யோகி. அப்படியா? ஆளவே காணோம். சரி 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 சரி, பாய் பாய். அப்படியா? நான் கடைக்கு வரல, நான் 2 நாள் ஆச்சு நோம்பிலேருந்து கடைக்கு வரலன்னு நினைக்கிறேன், தெரிலண்ணா. அதான் ரொம்ப நாள் ஆச்சு உங்களை நான் பார்த்து. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓ, நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சும்மா ஓகே, பாய்.